Muthai tharu pathi thiru நகை அத்திக்கிரி சத்திச் சரவண முத்திக் கொரு வித்துக் குருபர என ஓதும். முற்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரு முற்பத்த முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக் கிரிமத்தைப் பொருதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிரி தத்தை கடவிய பச்சை பால் மச்சத்தகு பரு பட்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. பத்து முத்தரி நகை அத்திக்கிரை தத்திச் சரவண முத்திக் கொரு வித்துக் குருபர என ஓதும். முற்கட்பர மற்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித் திருவரும் முற்பத்த முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுத்தரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்து கிரி சத்தை கடவிய பச்சை பேர் பச்சத்தகு பொரு பட்சத்தொடு ரட்சத்தருவரும் ஒரு நாளே. தித்தித்தை ஒத்த பரிபுர நிற்பத்தம் வைத்த பைரவ திக்குட் நடிக்கு கழுது கழுதாட. திக்கு பெரிய பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப விரிக்கு திகடகு என ஓத. குத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. நுட்புற்ற நட்புற்ற உணரை வெட்டி படியிட்டு குலகிற குத்துப்படு ஒத்து பொறவல பெருமாளே. தித்தித்தை ஒத்த பரிபுர நிற்பத்தம் வைத்து பைரவ திக்கு நடிக்கல் கொடு கொழுதாட. திக்கு பெரியாட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப விரிக்கு திரிகடகு எனவாத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை. குட்புற்ற நட்புற்ற உணரை விட்டு படியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறுமல பெருமாளே. பெரும ஒத்து பொறுவல பெருமாளே. பத்தி திரி தத்தை கடவிய பச்சை பெருமச்ச தகுபரு பச்சை தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே.